என்ன களைப்படாப்பா. நீங்க குடிச்சிட்டு விடுங்க, குடிச்சிட்டு விடுங்க, குடிச்சிட்டு விடுங்க. ஏ குடி தண்ணியில காலை கழுவுறியல் இங்கே. ஏன்னா தண்ணிக்கு படுற பாடு, பிறகு குடி தண்ணியில காலையில கழுவி கொண்டிருக்கீங்க. ஆச்சி இந்த கோயில் துலா கிணத்துல அள்ளி குடிக்கிற மாதிரி ஒரு இடம் தாக மாட்டாங்க. கம்பியை கொஞ்சம் கூட முந்தி பெருசா கிடந்த உடகு அந்த கோயில் மற்ற கோயில் கிணத்துல கொஞ்சம் பெருசு தானே. ஆத்தி வருது. இது கூட அளவு தான். ஆளும் பெருசா போட்டாலும் உடைச்சு போடுங்க. அப்பா.
குட்டி அண்ணா.
ஓ என்ன மாதிரி ஓ என்ன குடிக்கலாமான்னு புதுசா கேக்குறீங்க?
என்ன மாதிரி என்ன குடி தண்ணி அது? குடிக்கலாம். இல்லையாப்பா, எங்கட எங்க ஊர்ல நடக்கிற எல்லா நல்ல தண்ணி கிணறும் இப்ப எல்லாம் உப்பு கேட்குது, எல்லாம் சவர் தண்ணியா வந்துட்டுது.
ஓ
அது அள்ளு பாப்போம், குடிச்சு பாப்போம், கொஞ்சம் தள்ளுங்க பாப்போம்.
புதுசா கேக்குறீங்க. காலங்காலமா இல்ல குடி தண்ணி தான்.
ஆ
கோயில்ல கிடக்கிற தண்ணி எல்லாம் எல்லாம் நல்ல தண்ணி ஆண்டாப்பா.
நல்ல துலாம் போட்டுக்கூடாது.
துலா போடலாம் அந்த காலம் முடிச்சு கிடக்கு.
ம்
இப்படித்தானே முதல்ல இல்ல ஒரு 20 வருஷத்துக்கு முதல்ல எல்லா ஊர்ல இருக்கிற எல்லா கோயில்கள், வீடுகள், பொது கிணறுகள் எல்லாத்துலயும் வந்து துலா கிணறு தான் பிரதானமா இருந்தது.
ம் ம்
நீங்கள் இப்ப இருக்கு இப்பத்தி ஆக்களுக்கு எங்க மற்ற இருந்தாலும் எங்க விரியல் குழா கிணறு அடிக்கிறீர்கள், அதை உடைக்கிறீர்கள், இதை வெட்டுறீர்கள், இருக்கிறதுல அதை உடைச்செறிகிறீர்கள், ஏதாச்சும் ஒரு பழைய கட்டுறதை விட்டு வைக்கிறீர்கள்.
ம் ம் ம்
அப்படி குடி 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 குடிக்கணும். எங்க களைச்சி விழுந்து எங்க போச்சு வரேன்? ஆ
ஆ மணியா இருக்கு அப்பா.
எப்படி தண்ணி? இதுதான் தண்ணி.
எனக்கு இதுல நல்ல தண்ணி கிடக்கணும் தெரியாப்பா. இல்லாட்டிக்கு இதுலயே வந்து அள்ளி கொண்டு வந்து போயிருப்பேன் வீட்டை.
அப்பா
நான் மினக்கட்டு காசுக்கு இல்லை வாங்கி கொண்டு கொடுத்துட்டு வரேன் வீட்டை
என்னது?
காசுக்கு தண்ணி. இப்போ அங்கே உங்களோட வீடுகளில் தண்ணி அள்ளி எங்கப்பா? இந்த வயல் கிணறுகள் இருக்கல்லோ, வயல் கிணறு அதெல்லாம் சவரா போயிட்டு பார்த்தா முதலாளி நான் வயல் கிணறுக்கு அவனை ஒருத்தன் கொண்டு வந்து ஓயில ஊற்றி போட்டு போயிருக்கான்.
ஓ அது இந்த பிரண்டு போனதுகள் எங்க சொல்வழியே சில சில பொறாம பொறாம மற்றவன் நல்லா இருக்கக்கூடாதுன்றதுல ஒரு கொஞ்சம் பேர், அதுவும் பக்கத்துல இருக்கிறவன் தான் பிரதானமா இருப்பான்.
எல்லாம் ஓயில் ஊற்றி நாசமாக்கி வச்சுக்காங்க. இப்போ
பக்கத்து தோட்டக்காரன் பக்கத்து கோயில்காரன் அப்படி போட்டி பொறாமை எல்லாம் வந்து அங்க ஓயில் ஊத்துறதும் ஓயில கலக்கிறதும் கிண மற்ற நீங்களும் முறியலை. இப்ப இப்படி துலாக்கினாரு ஒவ்வொரு மூல முடுக்கு ஒவ்வொரு ஒழுங்கியல் ஒவ்வொரு கோயில் எல்லா இடமும் நூற்றுக்கணக்கில் நூறு என்ன ஆயிரக்கணக்கில் கிடந்த யாழ்ப்பாணம் புல்லாவே துலாக்கிணறு ஊருப்பட்ட கிடந்து.
ஆ ம்
இப்ப அங்க ஒரு சில இப்படி ஒரு சில கோயில் வழியா கிடக்கு.
இப்போ ஒரு தரம் கிணத்துல தண்ணி அள்ளுற இல்லையாப்பா. எங்கேயாலும் கிராமப்புறங்கள் வழியே தான் கொஞ்சம் பேர் வந்து அள்ளி குடிக்கிறாங்க.
ஏ எங்க சே
மற்ற யாழ்ப்பாணத்துல கிட்டத்தட்ட 90% கிணறு வந்து உப்பு தண்ணியா மாறி எல்லாம் என்ன சொல்லலாது, எல்லாம் சவர் தண்ணியா.
அப்படி சொல்லலாது. ஏன் இப்ப ஒண்ணு கண்ணுக்கு முன்னாலே இப்ப
அதானப்பா இப்படி ஒன்று ரெண்டு கிணறு தான் அப்படியே ஒழுங்கா நல்ல தண்ணியா இப்பவும் கிடாக்கு. மற்றது எங்களோட ஜனங்கள் வந்து இப்போ போத்தில் வாங்கி தான் குடிக்கிறது. ஆ ஆ என்ன சொல்ல முதல்.
அதை சொல்லு முதல், அதை சொல்லு.
ஆ
எங்கடையாக்கள் இப்ப பழக்கப்படுத்தின கொஞ்ச நாள் அந்த சோடாவுகள் புது புது வகைகள் வரைக்கும் அதை வாங்கிச்சினோம்.
ம் ம் ம்
அது முதல்ல ஆரம்பத்துல இருக்கே இல்லை, அது கொஞ்சம் கொஞ்சமா வந்து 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 அது இப்ப அது இல்லாமல் சில பேர் விடிய காலமா பல்லு தீட்டின உடனே சோடாதான் குடிக்கணும்.
ம் அதான் அதான்.
சாப்பாடு முக்கியம் இல்லை. முந்தியன்னா பயறு அந்த புட்டு இந்த புட்டு வந்து எங்கட அம்மாக்கள் எல்லாம் வந்து நல்ல என்ன சொல்ற கவுப்பியல் புட்டு வகைகள் அதுகளை தான் கொடுத்தது.
ம் ம்
இப்பத்தியாக்கள் சோடா இல்லாம விடிய விரும்ப மாட்டினோம், சோடா கொடுக்க வேணும் அப்படி கட்டாயம் மாதிரி போயிடுச்சு.
ம் ம்
அதே மாதிரி தான் இதுக்கும் தண்ணியும் என்ன இப்ப வாங்கினோம். எனக்கும் பார்த்தேன், நானும் பார்த்தேன், நிறைய இடத்துல வீட்டுல கிடந்த நல்ல கிணறு இருந்தாலும் இப்போ ஒரு ஃபேஷனும் வந்துட்டு அவியல் வாங்கினோம் தானே நாங்களும் தண்ணியை வாங்குவோம் அப்படி.
ம் ம் அது முந்தி வெளிநாட்டுக்காரர் வந்தப்பா இங்க தண்ணி ஒத்து வரான்றதுக்காக தான் அந்த தண்ணியெல்லாம் வாங்கி குடிச்சது.
அது சரி, அது இப்ப ஒரு 20 வருஷம் 25 வருஷம் முன்னுக்கே போய் ஓ அது சரி, அது சரிதானப்பா பிள்ளைன்னு சொல்லிடலாம்.
அதுக்காக தான் போத்தில் தண்ணி வாங்கி குடிச்சது.
பிள்ளைகளுக்கு இங்க வந்து கொஞ்ச நாள் நிக்க என்ன செய்யும், இந்த காலநிலை மாற்றத்துக்கு பிள்ளைகளுக்கு ஒத்து வராது. மற்ற அங்காவியல் வேற தண்ணியை குடிச்சா அப்ப இங்க வந்து ஒத்து வராது.
அப்ப இஞ்சியே பிறந்து இஞ்சியே வளர்ந்ததே என் காசு கொடுத்து தண்ணியை வாங்கி குடிக்குது.
அதுக்கு நான் என்ன செய்யுது, அதான் கேக்குறேன்.
அதுக்கு இப்படி தண்ணியெல்லாம் பாவிக்க கீவிக்க தெரியாது.
அதுதானே சொல்றேன், எங்களுடைய ஆக்கள் மாறினும் விளங்கு எல்லாம் மாறி மறந்து இப்ப இது இப்ப ஒரு மாதிரி இருக்குது.
ஆ ம் மாறி.
இது பார் நல்ல மாதிரி எல்லாம் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு நல்ல புதுசா கம்பிகள் எல்லாம் போட்டு வச்சிருந்து போற வாரம்னா நிறைய பேர் இதுல போறாக்கெல்லாம் பார்த்தா தண்ணி குடிச்சிருவோம்.
ம்
எப்படி தண்ணி?
நல்லா இருக்கு தண்ணி சும்மா அந்த மாதிரி கிடக்கு.
அதை விட இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, இந்த
வேற இந்த போத்தில் தண்ணியை குடிச்சாலும் குடிச்ச மாதிரி இருக்கிறேன், தாகம் அடங்குது.
தாகம் அடங்காது.
எங்கட அந்த கிணத்து தண்ணியில அள்ளி குடிக்கிற மாதிரி வருதோ தாகம் அடங்காது.
தாகம் என்ன அடங்கும்? வராது வராது.
மற்றது நீங்கள் வந்து நிலத்தடி நீரை வந்து நாசமாகி போடுவீங்க. குழாய் கிணறு தோண்டு தோண்டு தோண்டி நிலத்துக்கு அடியில எல்லாம் போய் உறிஞ்சி நல்ல தண்ணியை கீழால போகிற நீரோட்டத்தை உறிஞ்சி நாசமாக்கி விட்டா அதுகளெல்லாம் உப்பு தண்ணியாக மாறும்.
அது என்ன சொல்லுவா, குழாய்க்கிணறும் வந்து ஒரு அளவோட நிறுத்த வேணும், நிறுத்த வேணும்.
ஆ அடிக்கவர். ஆ ஆ
எங்கடைய ஆக்களும் இல்ல ஆழமா போடுவோம், ஆழமா போடுண்டு கிண்டி கிளறி அடிச்சு தான் இது பண்றது.
ம்
அது என்ன செய்யும், சில இடங்கள்ல ஒரு பக்கம் எனக்கு இருக்கிற வீடுகள்ல எல்லாம் உப்பு தண்ணி, மற்ற பக்கம் இருக்கிறாங்க நல்ல தண்ணி, அப்படி இருக்கு.
ம் ஆ அதான்.
மற்ற அந்த முந்தைய அந்த பாறை கீழ் நில உருவம் இருக்குதானே, பாறைகள்ல அந்த தகட்டு பிரச்சனையாலே சில இடங்கள்ல உப்பு தண்ணி, சில இடங்கள்ல நல்ல தண்ணி.
ம் ம்
இப்ப என்ன எல்லாம் இப்ப எல்லாம் எங்கடைய ஆக்கள் செய்த பிள்ளை
கடல் தண்ணியும் நிலத்துக்கடியால வந்து இங்க பூருதான்.
எல்லாம் பூர்ந்தானே. நீங்க செய்கிற இந்த கலிகால கழிவு வேலைகளுக்கு எல்லாம் பூர்ந்தானே. நீங்களே பக்கத்து வீட்டுக்காரன் கிணத்துக்கு ஒயில ஊத்துறீங்க. இல்லாட்டி காணி விடுவிச்ச உடனே போய் பொறாமையில பக்கத்து வீட்டுக்காரன் கிணத்துக்குள்ள போய் உங்களோட வீட்டு குப்பையில எல்லாத்தையும் கூட்டி அள்ளி கொண்டு கஞ்சல்களை அப்படியே கொண்டே டோசரால தள்ளி கொண்டே அதுக்கு போடுறீங்க. அவன் வந்து பார்த்தா உள்ள கிணறு ஃபுல்லா மூடி கிடக்குறாப்பா.
தோட்ட கிணறுகளையும் மூடுறாங்க.
எல்லாத்தையும் மூடுறியல், ஆக்கள் இல்லையோட மூடுறது
பழைய ஆக்கள் இல்லை, பழைய கிணறுன்னொடனே அது நல்ல தண்ணி கிணறோ என்ன கிணறோன்னு ஒன்று பார்க்குறேன், அதெல்லாம் மூடி விடுறது.
எல்லாத்தையும் மூடி அடிச்சு.
மற்றது முந்தி வீடுகள் ஏண்டாப்பா, ஒரு வீடு இந்த அளவு இருந்தால் சுற்றி வர பெரிய வளவு இருக்கும், பெரிய முத்தம் இருக்கும்.
ம்
மழை பெஞ்சா நல்ல மழை தண்ணி எல்லாம் முன்னுக்கு விழுந்து மண்ணு கீழே பூந்து போகும்.
ஓ ஓ ஏன் வீட்டு வழியே
இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? சீமேந்து போட்டு வீட்டில் எங்காவது நிலம் தெரியுதோ, மண் கிடக்கும், ரெண்டு பக்கம் அடிச்சு போட்டு கல் பதிச்சு கோயில் வேணா வீட்டு முத்தம் ஃபுல்லாக கல்.
ஓ கொங்குரிட்ட போட்டு இழுத்து விடுறது, இல்லாட்டி அந்த டிசைன் கல்லுகளை போட்டு அமர்த்துறது. கல்லு
அப்போ என்னென்ன நல்ல தண்ணி நிற்கும். அப்படி நல்ல தண்ணி மழை தண்ணி நிலத்தடிக்கு போய் நிலத்தடி நீரோட நன்னீராக வரும்.
இதை பற்றி நான் நீ காய்ச்சி பிரயோசனம் இல்லை.
அப்போ நீங்கள் ஒன்று செய்யணும், என்ன சொல்லுங்க, பெரிய கிடங்கொண்டு பட்டி இந்த சீட்டு எழுதால உழுவுற தண்ணியெல்லாம் கொண்டு போய் அந்த கிணத்துக்கு விடுங்கோ, அதில் அந்த கிடங்குக்கு விடுங்கோ, நிலத்தடி நீருக்கு போய் நல்ல தண்ணியாக வரட்டும்.
ம் ம் இங்க
நாசமாக்கி வச்சுக்கிறீங்க. இப்போ இவ்வளோ காசுக்கு செலவழிச்சு என்னென்று நாங்கள் இப்போ தண்ணி வாங்கி குடிக்கிறது?
பாரு, இந்த முதல் இப்படித்தான் இதை மாதிரி தொட்டி இருக்கும், பக்கத்துல ஒரு ஆவுரிஞ்சு கல் இருக்கும்.
ம் ம் ம்
இப்படி அந்தந்த காலத்துல மாடுகள் எல்லாம் வந்து பயன்பெற்றது.
மாடுகள் வந்து ம்
இப்ப எங்கடையாக்கள் சொல் வழி கேட்கிறாங்களே. கடைசியில எல்லாரும் வந்து பாத்தியண்டா ஊர்ல இருக்கிற முக்காவாசி பேர் போத்தல் தண்ணி தான் வாங்கினேன்.
ம் ம்
25 லிட்டர் 20 லிட்டர்னு கொண்டு தான் காண அடிச்சு கொண்டு வரும். அது 160 170 ரூபா போகுது.
மற்ற இந்த கிடக்கிற குளங்கள் வழியையும் இந்த பழைய டின்னுகள் பிளாஸ்டிக்குகள் அதுகளை கொண்டு குளங்களுக்கு கொட்டுறாங்க. பழைய உடுப்புகள் உரவாக்குகளோட எறிகிறாங்க.
யார் கொட்டுறது? யார் கொட்டுறது? அதுதான் அது ஒவ்வொரு தரம் நினைக்கணும்.
முந்தி அங்கே அங்கே அந்த இங்கே அளவெட்டி அது என்னடா அதுக்குள்ள இங்கே அலங்கடை மருதநாளத்து காலத்துல இப்போ அங்கே வந்து கல் தோய்க்கிற கல் கிடக்கு.
அங்க அங்கோ
ஓ, அது வந்து குளத்துல வந்து முந்தி வந்து என்ன அதில் துவைக்கிறதுக்கு கல்லுகளை அடுக்கி ஓ செலவு தொழிலாளி எல்லாம் தொழில் செஞ்ச இடங்கள்.
சலவை தொழிலாளர் எல்லாமே. ஓ ஓ ஓ
இப்போ அதுக்கு தண்ணியே கொஞ்சம் எல்லாம் பற்றி கொண்டு போகுது.
ம்
ஒரு மழை காலமாக ஒரு குறிப்பிட்ட தண்ணியில தான் தண்ணி நிற்குது.
ம்
அப்போ குளங்களையும் தூர்வாடுறது. எத்தனையோ ஆயிரம் குளங்கள் வந்து குள கட்டு வடிவாக கட்டாம சரியோ ஆழமாக கிண்டி வருஷம் வருஷம் தூர் வாராம நாசமாக போகுது.
ம் ம்
அதால பக்கத்தில் இருக்கிற வயல்களுக்கு தண்ணியும் போகிறது இல்லை, விளைச்சலும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு கோதாரியும் இல்லை.
ம் ம் அதான் இப்ப கடைசி கட்டம் என்ன சொல்லுவாங்க, இப்ப எங்கட வீட்டையும் வீட்டுல கேட்கணும், நல்ல நீ போத்தல போத்த தண்ணி எடுப்போம், போத்த தண்ணி எடுப்போம்.
என்ன செய்யறது? ம் ம் ம்
இவைகளுக்கு இதுன்ற தீமையல் விளங்க இல்லை.
ம்
இப்ப ஒரு காலத்துல கொஞ்சம் பேர் தான் குடிச்சவியல் ஊர் வழியே, அதுக்கு மேல் கல்லு குடிச்சு கொண்டு திரிஞ்சவியல்.
ம் அதான்.
இப்ப பார்த்தா முக்காவாசி பேர் குடிக்கிறது ஒரு நாகரிகமா பாட்டியெல்லாம் அது இதுண்டா அது ஒரு சாதாரணமா போச்சு.
ம்
ஏன்னா குடிய விட இப்ப வேற புது புது எல்லாம் காப்பரேட் கம்பெனி எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கண்ட கடியெல்லாம் பழகி போனாங்க.
ம்
இப்ப
வெளிநாடுகள்ல வந்து இந்த குளிர்பானம் தயாரிக்கிறதுக்கு என்ன செய்யறாங்கன்னா நல்ல எண்ணெயெல்லாம் உறிஞ்சி எடுக்கிறாங்க.
அது இந்தியாவில எல்லாம் கூடாது.
ஆ படங்கள்லையும் காட்டுறாங்க.
இந்தியாவில குப்பையா படத்துல காட்டுறாங்களா, இப்ப படத்துல திட்ட தெளிவா காட்டுறாங்க.
அதான்.
இப்ப என்ன வரப்போதில்லை, நானும் நீ தான் இப்ப இதை குடிச்சு கொண்டு தீரும்.
ம் ம்
மற்ற ஆக்கள் எல்லாம் ஒரு 95 விதமான ஆக்கள் தண்ணி போத்தலுக்கு மாறிட்டோம். இனி போய் வருத்தம் கொண்டு கிடப்பினோம்.
ம் ம் எங்களுக்கு முந்தைய சந்ததி வந்து எல்லா கிணறுகள்லையும் தண்ணி அள்ளி குடிச்சது.
ஏண்டா இந்த தண்ணியில என்ன செய்யும்? கால்சியம் இருக்காது. ஓ
எங்களுக்கு அப்பட்ட காலங்களில் வந்து ஒரு 50% கிணறுகளில் குடிக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
என்ன முந்தியது நாங்கள் அதனால குடிச்சு கொண்டிருக்கோம். ஓ
இப்போ ஒரு 10%. இனி எங்களோட பிள்ளை குட்டிகள் அடுத்த சந்ததிகள் என்னையும் உப்பு தண்ணியை தான் குடிக்க போதில் தெரியாது.
உப்பு தண்ணியோட இப்ப என்ன காசுக்கள் இதே வாங்கினா அது ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டு இருக்கு.
இந்த காசுக்கு வாங்கி இந்த தண்ணியை குடிக்க கால்சியம் ஏதோ இல்லையா?
அதைத்தானே இப்ப சொல்றேன்.
ஆ ஆ
இப்ப நான் என்ன சொல்றேன், அந்த காசு அது வடிகட்டி புல்லா ஒரு ஒன்றுமே ஒரு சத்துமே இல்லாமல் வெறும் தண்ணி போக போகுது. அதான் அந்த குடிக்க தாகம் அடங்குறேன், ஒன்றுமே இருக்காது.
கால்சியம் இல்லாத ஆளுகள் ஒரு டேஸ்ட்டும் இருக்கிறேன் ஒன்று வெறும் தான் இது.
இப்ப கோயில் தண்ணியில குடிக்க ஒரு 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 வயிறு நிரம்பின மாதிரி ஒரு இது இருக்குல்ல, ஒரு சுகம்.
ஓ ஒரு சுவையும் இருக்கிற மாதிரி கிடக்கு.
அதே மாதிரி அங்கால அந்த முடக்கு வீட்டுல இருந்து முதல் போய் அள்ளி வரும், அதெல்லாம் என்ன தண்ணி.
ஓ ம் அப்பால்றது. ம் அது ம் ஆ ம்
அதுகள் என்ன செய்விடும், மூடி போட்டு பிளாட்டை போட்டு வச்சிருக்கு. இப்ப அங்கால அதை விட்டுட்டு இன்னொரு பக்கத்துல ஒரு குழா கிணறு அடிச்சு வச்சு தண்ணி அடிக்கணும்.
ம் ம்
அது உப்பா போச்சு. ஏண்டா குழா கிணறு அந்த ஆழம் கூடி போச்சு.
அதான் அதான்.
இது நான் நீ சொல்லி எங்க கேட்க போகுது, ஒரு பிரியோசனமும் இல்லை.
ம் ம் வீட்டை ஒரே சண்டை. நான் தண்ணியெல்லாம் மாட்டேன். இப்போ காசுக்கு தான் தண்ணியெல்லாம் வாங்கி வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு வார்.
அவ வீட்டை பழகியாச்சு.
ஓ அதெல்லாம் பழக்கியாச்சு.
போதார்.
இப்போ எல்லாம் வீட்டையெல்லாம் காசு தண்ணி தான் வாங்கி குடிக்கிறேன்.
நல்லா நல்லா எல்லாம் எல்லாம் அப்படியே மாறி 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 கடைசி கட்டம் ஒன்றுமில்லா தெரிய வேண்டிய.
ம் ம் ஏன்னா தெரியாதப்பா. அதான் நான் இப்போ வந்தேன். நீ இப்போ குடிச்சு கொண்டு நிற்கிறதுல நான் பார்த்துட்டு இது நல்லா நீ ஒன்று கேட்டது.
நான் ஒவ்வொரு நாள் இதால போயிருக்கேன், இதெல்லாம் தண்ணி குடிக்கிறது.
வீட்டு தண்ணி அள்ளுறது
வீட்டுக்கும் இடக்கிற வந்து அள்ளுறது, இடக்கிற அள்ளுறது, இடக்கிற அங்க அடுத்த அங்கட பக்கத்துலேயும் ஒரு கோயில் இருக்கிற சின்ன கோயில், அதுக்கு நல்ல தண்ணி, அது கையால் அள்ள போகணும்.
இதில். ஓ ம் இது கொஞ்சம் தூரம் என்றாலும் நானும் இனி வந்து அழலாம் போல.
இது துலாக்குனாரு. ஓ அல்லடாப்பா, இது அரே ஒட்டு தரும்பு என்ன கோயில் யாரப்பா பேசுறது?
அது கோயில்காரர் பேசாயினியும் விசார்க்கதை பறையிற முந்தி எங்களை விட பக்கத்தில் விட கிணறு ஒரு நல்ல தண்ணி கிடந்தது.
சரி ஓ
அந்த மனுஷன் என்னன்னா கிணத்துல தண்ணி அள்ளவே விடாது பெட்டாக்கள். அப்படியான கூட்டம் இருக்கு.
அது சில இடங்கள்ல அப்படி உரட்டெடுக்கிறது எல்லாம் இருக்குது.
ஆ ம்
சில பேர் அப்படித்தான் விடுற இல்லை, டக்கான கதவை சாத்தி விடுறது, கதவை கட்டி விடுறது, முதல் படலையை தூக்கி வைக்கிற ஆக்களும் இருக்கணும்.
ம் அதான் முந்தி
அதுகளெல்லாம் இப்ப தண்ணியில என்னடாப்பா, தண்ணி வந்து தண்ணி அள்ளிட்டு இருக்கு, தண்ணி இருக்குதானே.
முந்தி நாங்களும் எங்களோட பின் காணி வளவு கடந்த தண்ணி அள்ளுறதுக்கு விட பொட்டு பூந்து போறது.
ஓ அப்படி.
அப்படி எங்க முந்தியெல்லாம் எங்களோட கிடுகு வேலியெல்லாம் அதுல இந்த ஒரு பொட்டு இருக்கு.
ஓ ம்
அதுக்கால பூந்து தான் அங்காளி விட்ட போறது, பொட்டு காலையே பூந்து வர்றது.
ம்
இப்போ அந்த பொட்டு விளையாட்டே இப்போ இல்லையே.
இனி என்ன சொல்ல, அந்த போத்தல் காசுக்கு தண்ணியை வாங்கினா தண்ணி கொடுப்பானா ராஜு?
அதான் அதான்.
இப்ப முந்தி பள்ளிக்கூடத்து நாங்கள் விளையாட்டு போட்டியை முடிய பக்கத்து வீட்டுல தண்ணி கேட்டா தம்பியை குடிச்சிட்டு போ, அள்ளிட்டு போ, வாலியை நாங்கள் நண்பர்களா போய் நின்று தண்ணி குடிக்கிற இப்படி குடிக்கிற மாதிரி குடிக்கிற ஒரு சந்தோஷம்.
ம் ம் ம்
இனி இப்போ தண்ணி போத்தல் கேட்டா அதுகள் காசுக்கு வாங்கின தண்ணியை புரிச்சுக்க வச்சிருக்குங்க.
ம் அதில் தராது.
ஓ அதை எப்படி எதிர்பார்க்கலாம்?
அதான் அதான் அதான்.
100 ரூபாய்க்கு மேல காசுக்கு வாங்கி போட்டு தண்ணி தருங்களோ அப்படி.
இயற்கையாக கிடைச்ச தண்ணியாக காசாக்கி போட்டாங்க. இனி என்னென்னத்தை காசாக்க போறாங்களோ தெரியாது.
ஐயோ எல்லாத்திலேயும் வர்த்தகமும் இந்த முதலாளித்துவமும் வந்து கொண்டுதான் இருக்குது.
இனி ஒட்சிசனும் காசுக்கு கடையில் வாங்கி தான் சுவாசிக்கணும்.
அதான் நடக்க போகுது, அதான் நடக்கும்.
அதான் நடக்கும்.
ஏன்னா நீங்களும் அப்படித்தான் இருக்கிறீர்கள், மனிதத்துவம் மாறிக்கொண்டு போகுது.
சரி சரி, நான் வரட்ட போட்டு நான் புறா வந்து இது அள்ளலாம் தான் நல்லா ஒரு பேச மாட்டாங்க.
ஓ அள்ளு அதை இழுத்து விட்டுட்டு போ, அந்த காகங்கள் பீச்சி கொண்டு வச்சு போகுது, அதை இழுத்து விடு.
அதான் அதான் அதான்.
அது மூடுறதுக்கு இல்லை போறோம்.
அது தூக்கி வச்சு விடு. கண்டபடி கண்டடமெல்லாம் பீச்சு தள்ளு.
சரி.
அது மேல இதுதானே ஆழம் காயானே, அது கீழே கொட்டு.
ம் அது அதான் மூடி விட்டா தான் சரி.
ஓ
சரி, நான் வாரம் போட்டு புறா வந்து அள்ளுவோம் இதில் தண்ணியை.
ஓ ஓ உங்கால எங்க துலா கிணறு இருந்தா சொல்லி திருத்துவோம்டா.
சரி வர. ஓ அதான் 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 இவங்களை அது இதெல்லாம் சொல்ல போகணும், கவனிக்க சொல்லணும். கிடப்பாரட்டு கிடக்க விடக்கூடாது.
இல்ல இது நீட்டா கிடக்கு. நான்
கிடக்கிற ஒரு நாலஞ்சு நல்ல தண்ணி கிணறு என்றாலும் ஒழுங்கா கரைச்சி கரைச்சி இப்படி மூடி கடி ஒழுங்கா பாவிக்கக்கூடிய அளவில் வச்சிருக்கவன் நாசமாக்கி போடாங்க கொண்டே.
ஓ இப்படி வைப்போம் வச்சா. ஓ ஓ இந்த வெளிநாட்டு என்ன சங்கங்களால வார காசுகள் எடுத்துடா இப்படியான வேலையில செய்வோம்.
ம் சரி.
இருக்கிற அந்த ஆவுரிஞ்சி கல்லுகள், தொட்டிகள்.
ம் மற்றது நான் இப்போ நாலண்டைக்கு எங்களுக்கு அந்த மீட்டிங் வரை சொன்னாங்க எங்களோட அந்த கிளப் இதுக்கு அதில் இதை பற்றி கதைப்போம்.
ஓ ஓ கட்டாயம் கதைக்கணும்.
நான் எழும்பி கதைக்கிறேன், நீ மிச்சத்துக்கு கதை சப்போர்ட்டை கதைக்கணும்.
ஓ நான் கதைக்கிறேன். நான் கட்டாயம் கட்டாயம் கதைக்கிறேன்.
அப்புறம் போன முறை இருந்த மாதிரி மீட்டிங்கில் பின்னால் பின்னால் இருந்து நித்திர விடுறேன்.
சரி சரி. அது போன முறை அந்த இந்த நிர்வாக பிரச்சனை கொஞ்சம் இதாக போச்சுடா பாப்பா.
ஆ சரி பாரம் போட்டு.
சரி சரி சரி.
சரி கதைப்போம் மீட்டிங் இல்லையா?
ஓ ஓ உங்களுடைய ஆக்கள் ஃபுல்லாக மாறிக்கொண்டு போகிறாங்க. இவன் இருந்த மாதிரி தான் இருக்கிறான். மாறக்கூடாதா? இப்போ எங்கட தண்ணியிலேயே மாற்றத்தை கொண்டு வந்தவன்டா. ஊர்ல அங்கங்க நல்ல தண்ணி கிடக்குது. அவனவன் வேற வேற நாடுகள்ல தண்ணி நல்ல தண்ணி இல்லாமல் அலைஞ்சு திரியிறாங்க. சில நாடுகள்ல சும்மா துறவு மாதிரி கிண்டி போட்டு அதைத்தான் தண்ணியா குடிக்கிறாங்க. அப்படி கஷ்டப்பட்ட நாடுகளும் இருக்குது. இங்க எங்களுடைய ஆக்கள் பக்கத்து வீட்டுக்காரர் காசுக்கு வாங்கினா நாங்கள் வாங்குறோம். பக்கத்து வீட்டுக்காரர் வெளிநாட்டு போயிட்டு தானே அவியல் வாங்கி குடிக்கணும், நாங்களும் வாங்கி குடிச்சா என்ன? ஏன்னா வீட்டுல நல்ல தண்ணி தான் நல்ல தண்ணியை குடிங்க. ஏன் புற பந்தாக்கு இது பண்ணுவோம். உப்பு தண்ணி இருந்தால் வேற பிரச்சனை. அதுவும் நல்ல ஊர் வழியே குறைஞ்சது ஒவ்வொரு ஊர் வழியே ஒரு 2 கோயில நல்ல தண்ணி இருக்கும். அங்க போய் அள்ளுவோம், வேலை முடிஞ்சு.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.